பூதகணங்களே, வேதத்திற்கு பொருள் சொல்ல தெரியாத பிரம்மனை உடனடியாக தனியிடத்தில் அடைத்து வையுங்கள்.
முருகா, என்ன விளையாட்டு இது? என்னை அடைத்து வைத்தால் படைக்கும் தொழில் என்ன ஆவது?
அதை நான் பார்த்துக் கொள்கிறேன். நீ சற்று ஓய்வு பெறும். இழுத்துச் செல்லுங்கள் பிரம்மனை.
Murugan பிரம்மாவை சிறையில் வைத்தார் என்று வேதவியாசர் எழுதிய சிவமகா புராணத்தில் வரும் கட்டுக்கதைக்கு வள்ளலார் கூறிய விளக்கம்: சுத்த மன சங்கல்ப சிருஷ்டி தொழிலையுடைய பிரமாவாகிய மனத்தை கிரியையில் பிரவேசிக்க ஒட்டாமல் சுத்த விளக்க விவேக நிறைவாயுள்ள சுப்பிரமணிய தத்துவத்தால் சர்வ பிண்ட விஷயங்களாகிய தோன்றல், வளர்தல், குற்றம் நீங்கல், ஒன்றினிடத்தில் மலைவடைதல், தெளிதல் முதலிய பஞ்ச கிருத்தியங்களை விவேக முன்னிலையில் நடத்துங்கால் சலிப்பற பந்தித்து இருப்பதே சிறையிட்டது. அதாவது பிரம்மாவை சிறையில் வைத்த முருகன் பிண்ட தத்துவம் என்கின்றார் வள்ளலார். முருகன் கடவுள் இல்லை என்றால் அப்போது உண்மை கடவுள் யார்? இயற்கை உண்மை கடவுள்தான். எல்லாம் வல்ல தனி தலைமை பெரும்பதியான அருட்பெருஞ்சோதி ஆண்டவர்.